Hey, welcome you all. So இல்லம் தேடி கல்வியிலேருந்து இப்போ ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10th, 12th, any degree. So நீங்கள் என்ன படிச்சிருந்தீங்க அப்படின்னாலுமே எலிஜிபிள். ஸோ அவங்க மினிமமாக கேட்கக்கூடிய குவாலிஃபிகேஷன் 10th, 12th தான் வந்து கேட்குறாங்க. ஸோ இப்போ ரெக்ரூட்மெண்ட் பண்ணக்கூடிய போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்கள். ஸோ இதில் வந்து தான் இப்போ ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் உங்களுக்கு அது பேஸ்டில் சேலரி இருக்குது, உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ வேறு ரெக்ரூட்மெண்ட்க்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, லைக் இப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கீங்க, நீங்கள் ஏதாச்சும் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்க, ஸோ அதுவும் கவர்மெண்ட் ஆஃபீஸராக நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இது டெம்பரவரி தான். பட் கவர்மெண்ட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெம்பரவரியாக கவர்மெண்ட் ஜாப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு வாரத்துக்கு குறைஞ்சது வந்து நீங்கள் ஒரு 6 மணி நேரம் ஒர்க் பண்ணாலே போதும். ஒரு நாளைக்கு கிடையாது, வாரத்துக்கு தான் அவங்க சொல்லியிருக்கக்கூடியது. ஸோ குழந்தைகளுடன் செலவிட தயாராக இருக்க வேண்டும். ஸோ இல்லம் தேடி கல்வி அப்படின்றது அவங்க ஏரியாவுக்கு போய் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை உங்களுடைய மாவட்டத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. லைக் உங்களுடைய ஊர்லேயே கூட வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ என்னுடைய மாவட்டம் வந்து சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை. என்னுடைய மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலே நான் அப்ளை பண்ணேன் அப்படின்னா எனக்கு கொடுப்பாங்க. ஏன்னா மானாமதுரையில் இல்லம் தேடி கல்வி இருக்கிறதுனால எனக்கு இங்கே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து பகுதி நேரமாகவும் நீங்கள் பார்க்கலாம். உங்களால் இதை வந்து நீங்கள் அடிக்கடி பார்க்க முடியாது, நீங்கள் வந்து பகுதி நேரமாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பகுதி நேரமாகவுமே பார்க்கலாம். அதுக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ குழந்தைகளுடன் உரையாட தமிழ் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறது, ஒரு டியூஷன் மாதிரி எடுக்கிறது தான் இந்த ஒரு இது பேஸ்டு. அப்படின்றப்போ நீங்கள் தமிழை உரையாட தெரிந்திருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. தமிழ், ஆங்கிலம் மற்றும் கணிதம் கற்றுத்தர வேண்டும். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம தமிழ் சொல்லிக் கொடுக்கணும், இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கணும், மேக்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். பயிற்சி உபகரணங்கள் எல்லாமே அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. சொல்லிக் கொடுக்குறதுக்கு தேவையான எல்லா ரெக்யூட்மெண்ட்ஸுமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து யார் நிபந்தமும் இன்றி தன் முனைப்பாக பங்கேற்க வேண்டும்ன்றதை சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் 17 வயது நிரம்பி இருந்தால் அவசியம் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் then இதில் என்னென்ன குவாலிஃபிகேஷன், இதர குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தது தான், முழு நேரமாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒர்க் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வாரத்துக்கு வந்து 6 மணி நேரம், ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய முழு நேர தன்னார்வலர் அப்படின்னா வாரத்துக்கு 6 மணி நேரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பகுதி நேரம் அப்படின்னா வாரத்திற்கு ஒரு முறை, 2 வாரங்களுக்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை, ஸோ எப்படினாலும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சேலரியுமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. நல்ல ஒரு ஜாப் தான். ஸோ நீங்கள் வந்து வீட்டில் வந்து எந்த ஒர்க்குமே பார்க்காம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ரெக்ரூட்மெண்ட்க்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ நீங்கள் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதோடய சேர்த்து ஏதாச்சும் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ஒர்க்காக இருக்கும். அண்ட் then இல்லை உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாது அப்படின்ற பட்சத்துலையுமே நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஃபுல் டைமாக கூட கொடுக்கறதுக்கு ஃபுல் டைமாக கூட நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஸோ நீங்கள் எந்த ஒரு ஒர்க்குமே இல்லாமல் ரெக்ரூட்மெண்ட் கிட்ட ஏதாச்சும் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து ஃபுல் டைமாக எடுத்து கூட பண்ணலாம். ஸோ அவங்க வந்து எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஃபுல் டைம், பார்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு சேலரி பேக்கேஜுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ஸோ நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்டே அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளுடைய சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், 8220838302. ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் இல்லம் தேடி கல்வி அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. ஸோ ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விட்டு இல்லம் தேடி கல்வி அப்படின்ற மெசேஜ் போட்டு விட்டீங்க அப்படின்னா ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றத வந்து சென்ட் பண்ணுவோம். அதை மட்டும் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் ஒரு 10 to 20 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸுமே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ இதுக்கு நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா, ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டு உங்களுக்கு வந்து ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக அப்ளை பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு தான் பெனிஃபிட் நல்லது. ஸோ அவங்க நிறைய குவாலிஃபிகேஷன்ஸ் இதில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு இது இருக்குது. உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸில் தான் இதுக்கு வந்து உங்களுக்கு ஜாப் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. மினிமம் 10th pass பண்ணியிருந்தீங்கன்னா போதும். அவங்க கேட்டிருக்கக்கூடியது மினிமம் 10th 12th, அதுக்கப்புறம் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்து தாராளமாக எலிஜிபிள். ஸோ அவங்க கேட்டிருக்கக்கூடியது பிஎட்டுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வித்தின் ஒரு 10 to 20 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்மே அப்டேட் பண்ணிடுவோம். Thank you, bye. So இந்த வீடியோ மஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.